ஹாய்ங்க, வெங்காயம் தக்காளி வச்சு சூப்பரான வெங்காய தக்காளி குழம்பு தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ 2 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. 2 பழுத்த தக்காளி அதையும் கட் பண்ணிக்கோங்க. 4-5 பல் பூண்டு, 2-3 பச்சை மிளகாய். ஸோ இவ்வளோ தான். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சோம்பு, ஒரு பிஞ்ச் பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்தி நல்லா பொரிய விடுங்க. ஸோ அது பொரிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், பூண்டு பல் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இதுக்கு ஃப்ளேவர் வந்து கருவேப்பிலை தான் கொடுக்கும். ஸோ அதனால் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ என்கிட்ட இல்லை, அதனால் தூள் உப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இருக்கட்டும், ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பதம் தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி உள்ளே சேர்த்திடலாம். இதையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த தக்காளி வெங்காயத்துக்கு சேர்த்து உப்பு போட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்துக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். ஸோ உங்களுக்கு மிளகாத்தூள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா தூள் கூட சேர்த்திக்கோங்க, ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா தண்ணி விட்டு அது வதங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றுவோம். ஸோ அதனால் இது வதங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஸோ இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிருக்கு. இதை இப்படியே சாப்பிட முடியாது. ஸோ அதனால் ஒரு பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. ஸோ அப்போ தான் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ஃபைனல் ஸ்டேஜில் தான் உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி. அவ்வளோதான். சிம்பிளாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி தக்காளி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.